அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். மார்கழி மாதத்தை முன்னிட்டு ஸ்ரீ ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையில் தினமும் ஒரு பாசுரமாக பாடி நாமும் நாராயணனின் அருளை பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய நமக. இன்று 21வது பாசுரம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப, ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப, மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள், மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப, மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய், ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய், ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில், ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில். ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய், ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில். தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய், தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய், மாற்றருனக்கு வலி தொலைந்துன் வாசற்கான், மாற்றருனக்கு வலி தொலைந்துன் வாசற்கான். தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய், மாற்றருனக்கு வலி தொலைந்துன் வாசற்கான். ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே, ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே, போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய், போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய். ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய். போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய். ஓம் நமோ நாராயணாய நமக. வணக்கம்.